ஒரு அறுநூறு பேராக கிட்டத்தட்ட நூறு நூறு பேராக சந்தித்து ஆறு இடத்துல ஒரு ஏழு எட்டு மாதமாக எம்பி எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி பண்ணி ரொம்ப கஷ்டம். யாராவது நம்மளை கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு எலெக்ஷனில் வந்து ஏமாற்றிட்டே இருக்காங்க. நல்லா வரும் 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 வருன்ட்டு அத்தனை பேருமே வந்து ஒரு பொய் வாக்குறுதி கொடுத்து தான் எங்ககிட்ட ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு அடுத்து அடுத்து ஒன்றும் வாக்குறுதி வரக்கூடாதுங்கிறத தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆனால் நீங்கள் இந்த ஒரு தடவை ஓட்டு போட வேண்டாம்ண்ணா, நாங்கள் செஞ்சதுக்கப்புறம் அடுத்த தடவை ஓட்டு போடுங்க. ஓட்டுக்காக இதை வந்து நான் உங்கள்கிட்ட கேட்கல. இந்த தடவை நீங்கள் போட வேண்டாம், ஓட்டு நாங்கள் செய்யறோம், அடுத்த தடவை நீங்கள் போடுங்க.
அதே தான்
நீங்கள் ஏன் நீங்கள் ஓட்டு போடுங்கன்றக்காக நான் வந்து இது கேட்கல.
அதே தான் இப்போ வந்துட்டு கல்லுக்காக
உங்களோட பிரச்சனை என்ன கேட்காது.
ஈவேரா பெரியாருக்கு வந்து வைக்கம் வீரருங்கிற ஒரு பேர் இருக்குது. ஏன்னா அந்த ஊருக்கு போகாமலே ஜெயிச்சிருக்காருங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வளைவட்டி வீரர்னு வைக்கணும்.
அடுத்து
அதுக்காக நீங்கள் இங்கே வந்து ஓட்டே கே இந்த திட்டத்தை நிறைவேற்றிட்டீங்கன்னா நீங்கள் ஓட்டு கேட்கறதுக்கு இங்கே வரவே வேண்டாம்.
இல்லை மோடி கேட்க நீங்கள் மோ நீங்கள் மோடி அவர்களுக்கு வைக்கணும். நீங்கள் மோடி அவர்களுக்கு வைக்கீங்க, கண்டிப்பாக பண்ணி தரேன்.
கண்டிப்பாக.
இல்லைங்க, நாங்க எங்களுக்கு வந்து இங்க நாங்க எங்களுக்கு எம்பி நீங்க தானுங்க.
அதுதான்
நாங்க உங்க இடத்தான் வைக்க முடியும்.
அதே மாதிரி உங்க வேட்பாளராக நீங்கள் வந்து வெள்ளூர் குப்பை கிடங்குக்கு என்ன ஒரு அழுத்தத்தோடு நீங்கள் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து நல்லா ஸ்கீமுக்கும் வந்துட்டு நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுக்கணும்.
நீங்கள் கொடுத்துருக்கீங்க கரெக்டாக. ஆனைமலையார் நல்லா திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றணும்.
வெள்ளலூர்ல வந்து நாலு வருஷத்துல நான் என்னோட பதவியவே ரிசைன் பண்ணேன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆனால் ஆமாம் ஆமாங்க, அது மாதிரி
அதே உறுதி வந்து நீங்கள் எங்களுக்கும் கொடுக்கணும்.
ஆனைமலையார் நல்லா இருக்கு. சரிங்க,
ஏன்னா இது வந்து எட்நூத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அவங்க எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு.
சரி சரி, ஒன்னே ஒன்று சார், உங்களுக்காக நீங்கள் இப்படி கேட்டனால என்ன சொல்றேன்னா, வெள்ளலூர் குப்பை கிடங்கு தீர்வை ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல எடுத்துருவேன்.
ஏன்னா வெள்ளை கோயில் வரைக்கும்.
உங்களுக்கு புரியுதுங்களா? அது ஒண்ணுமே இல்லைண்ணா. அதெல்லாம் கேட்டால் நீங்கள் கண்ணில் தண்ணி கொடுத்துருவீங்க. வெள்ளலூர் குப்பை பெரிய மலையா இருக்கு. அதை வந்து பலாயிரக்கணக்கான கோடி அது தங்கம் முட்டிடுறது. ரெண்டு அரசியல் கட்சி தலைவர்களும் அதிமுக எடப்பாடி பயங்கர கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டாங்க, திமுக சம்பாதிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நூறு லோடு வந்து ஆயிரம் லோடுன்னு கணக்கெடுக்கிறது. குப்பை ஒன்றையுமே பிரிக்கிறது இல்லை. பிரி குப்பை பிரிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும்? ஒரு லாரிக்கு பத்து இருபதாயிரம் ஆகுமா? பிரிக்கிறதுக்கு செலவு கணக்கு எழுதி பிரிக்காமே கொண்டு வந்து போட்டுறது. அப்படியே மலை மலையா இருக்கு. இதை வந்து பணம் விளையாடக்கூடிய மலையாக இது இருக்கு. புரியுதுங்களா? ஒரு கம்பெனிக்காரங்க என்னை வந்து பார்க்குறாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு கோடி கோடியா கவர்மெண்ட் செலவு பண்ணுது, நான் அதை செலவு பண்ணாம நான் சரி பண்றேன், பணமே கவர்மெண்ட் கொடுக்காம நான் சரி பண்றேன்னு சொல்றேன்.
ரீசைக்கிளிங்.
ஒன் அவன் இது எவ்வளவு ஈஸியா இருக்கு. நான் சொன்ன மாதிரி என்ன இதுல பல நூறு கோடி ரூபாய் செலவு பண்றேன், நீ செலவு பண்ணாம நீ எப்படி குப்பை? ஒன்னும் இல்லைன்னா எனக்கு ரெண்டு கண்டிஷன். ஐயா, எனக்கு இந்த இடத்த வாடகை கொடுங்க கவர்மெண்ட் ஒரு இருபத்தஞ்சு வருஷம், ஓகே. ரெண்டாவது கண்டிஷன், இதுல இருந்து நான் எடுக்கிற கரண்ட்டை ஒரு ரேட்டை போட்டு மற்ற எடுக்கிற ரேட்டை போட்டு தடையில்லாம எடுத்துக்கோ கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு எழுதி கொடுங்கன்றான். இந்த ரெண்டு தாங்க எழுதி கொடுத்தா அவன் எல்லா குப்பையும் உள்ள போட்டா கரண்டா இந்த பக்கம் போயிட்டே இருக்கு பாரு. இதை கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துக்கு ஏன் இல்லைன்னா, இதை கொடுத்துட்டா வருமானம். இது எவ்வளவு ஒரு எப்படி எந்த மாதிரி ஒரு நாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாரு.